காலபுருஷனுக்கு சமசப்தம ராசி, காலபுருஷனுக்கு சப்தம ராசி, ஏழாவது ராசி, ஐப்பசி மாசத்துக்குரிய ராசி. அப்ப ஐப்பசி மாசத்துக்குரிய அந்த முப்பதாவது நாளில் வரக்கூடிய சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள், உற்சவங்கள் என்றும் வழிபாடாக நம் முன்னோர்கள் மிக அளப்பரியமான ஒரு புனிதமான திருவிழாவாக வச்சிருக்காங்க இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு, துலாம் லக்கணத்துக்கு, துலாம் மாதத்தில் ஐப்பசி மாதம் முப்பது நாளில். அந்த ஐப்பசி மாதம் முப்பது நாளை விட அந்த நுடவன் முழுக்கு, அந்த நுடவனுக்கு காட்சி கொடுத்த நாள் தான் அந்த மறுநாள் கார்த்திகை. ரைட், அது நேயர்கள் நீங்க தெரிஞ்சுக்கங்க. அப்ப கண்டிப்பாக நேர்மையும் உழைப்பும் நிறைவாகும், அதுவே கடவுளின் வரமாகும். நேர்மையும் உழைப்பும் நிறைவாகும், அதுவே கடவுளின் வரமாகும். ஒழுக்கமும் உண்மையும் உயர்வாகும், அதுவே என்றும் மனிதன் வாழ்வின் பொருளாகும். அன்புக்கு, பாசத்துக்கு, அழகுக்கு, அறிவுக்கு, தெளிவுக்கு, நேர்மைக்கு, நீதிக்கு கட்டுப்பட்டவர்கள் துலாம் ராசி நேயர்கள். தான் தவறு செய்தாலும் தப்பு தப்பு தான், நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே. யாருன்னா துலாம் ராசி. ஒருவேளைக்கு சிவபெருமான செய்யக்கூடிய சிவபெருமான தப்பு பண்ணக்கூடியவர் நக்கீரருக்கே துலாம் ராசியாக இருந்தாலும் கூட இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ராசி துலாம் ராசி நேயர்கள். எந்த தவறுக்கும் இடம் கொடுக்க மாட்டார்கள், எந்த அறிவுரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தான் உண்டு தான் வேலை உண்டு. தான் செய்த வேலை பிறர் செய்தாலும் பிடிக்காது. தான் செய்த வேலையை பத்து பத்து பேர் அந்த வேலையை பண்ணியிருப்பாங்க. ஆனா அந்த பத்து பேர்ல ரெண்டு பேராவது உங்களோட சேர்ந்து வருவாங்களா? வரமாட்டாங்க. நீங்க செய்தா தான் அந்த வேலை உங்களுக்கு திருப்தி இருக்கும். அப்படின்னு என்ன? கர்மமே கண்ணா இருக்கிறது. அப்ப அந்த கர்மமே கண்ணா இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிச்சயமாக பிற்பகுதி மிக சிறப்பான பகுதி, பிற்பகுதி மிகவும் செல்வத்தை கொடுக்கக்கூடியது, பிற்பகுதி பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடியது, பிற்பகுதி அனைத்து செல்வங்களையும் வழங்கக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மலர்கிறது. ஏன் சுவாமி பின்னாடியே சொல்றீங்க, இப்ப ஏன் சொல்லலைன்னு கேட்பீங்கல்ல? இப்ப எப்படிங்க சொல்ல முடியும்? உங்களுக்கு லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு குரு தான் அட்டமாதிபதியா இருக்கார். உங்களுக்கு குரு அட்டமாதிபதியா இருக்கார்ல, அப்ப நாங்க ஓங்கி பேச முடியாதுல்ல, எப்படி நீங்க மாற்று கருத்தை எங்களுக்கு சொல்ல முடியும்னு கேட்பீங்க. ஏன்னா ஜோதிடத்துல மட்டுமல்ல, ஒரு மருத்துவத்திலும் சரி, ஒரு வழக்கறிஞரும் சரி, ஒரு ஜோதிடத்துறையும் சரி, ஒரு கோவில்ல மந்திரங்களை சொல்லக்கூடிய குருக்களும் சரி, அவருடைய வாக்குகள் எல்லாமே ஓரளவுக்காவது சுத்தமாக இருக்க வேண்டும்.
அந்த வாக்கு பலிதம் அவர்களுக்கு மக்களுக்கு எந்தெந்த வகையில நன்மையை கொடுக்கணும் என்ற உணர்வோடு சொன்னாதான் அது ரீச் ஆகும். இல்லைன்னு ரிப்பீட் ஆகும். ரீச் ஆகும், இல்லைன்னா மறுபடியும் யாருக்கு அம்பு எய்தவனுக்கே மறுபடியும் வம்பு வந்து சேரும். அம்பு எய்தவனுக்கே மறுபடியும் வம்பு வந்து சேரும் என்பதை முன்னோர்கள் அனுபவித்து கூட்டியிருக்காங்க, அனுபவிச்சு சொல்லியிருக்காங்க, அனுபவிச்சு உரைச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு பிற்பகுதி சுகம், முற்பகுதி சுகவீனம். முற்பகுதி பலம், முற்பகுதி பலவீனம், பிற்பகுதி பலமாக இருக்கும். முதல் சுற்று. அப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியிலிருந்து உங்களுக்கு மேக்சிமம் ஒரு நாள் குருப்பெயர்ச்சி, குருப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சி, உங்கள் ராசிக்கு சனிப்பெயர்ச்சி மிகவும் அற்புதமாக வரப்போகிறார். உங்களுடைய ராசிக்கு சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்போ மூணு ஆறு எட்டு பதினொன்று பன்னெண்டுல ஈஸ்வரன் இருந்தால் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவர் தான் சனீஸ்வரர். அப்ப எவர் ஒருடைய ராசிக்கு ஆறுல இருக்கும்போது ஆறா பெருகும், ஆறுல இருக்கும்போது மாறாக கொடுப்பார். ஆறுல இருக்கும்போது மாறாக கொடுப்பார்னா என்ன? மாரகத்தை எடுத்துவிட்டு நல்லதை கொடுப்பார். மாரகத்தன்மையை எடுத்துவிட்டு கெடுதியை எடுத்துவிட்டு நல்லதை கொடுப்பார், நல்ல சுகத்தை கொடுப்பார். அவர் மாதிரி வழங்குறது இல்லை, அவர் மாதிரி கொடையாளியா இருக்கிறது இல்லை. தட்சிணாமூர்த்தி என்ற குருவை கூட நம்ம சேர்த்துக்கொள்ள முடியாது என்பதை ஆணித்தரமாக நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆறாம் இடம் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க. முதல்ல குரு பயிற்சிக்கு அடுத்து ஏகப்பட்ட கஷ்டம். நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், தூக்கு கயிறு தான் மாட்டல, கன்னி துலாம் விருச்சகம். ஆனா இப்ப அப்படி இல்லை. மார்ச் மாசத்துல இருந்தே ஒரு மகத்தான வெற்றி, மார்ச் மாசத்துல இருந்தே உங்களுக்கு நல்ல வழி காட்டி. அப்ப யாரு உங்களுக்கு சனீஸ்வரர், உங்க ராசிக்கு நாலுக்கும் அஞ்சுக்கும் உரியவர், சுகாதிபதியா இருக்கக்கூடியவர், சொர்க்கத்தை கொடுக்கக்கூடியவர், மகராதி மகரத்தில் இருக்கக்கூடியவர், நல்ல அற்புதமான ஒரு அன்பு, பாசம், பரிவு, வணக்கம், வாழ்த்து, மதிப்பு, மரியாதை இருக்கக்கூடிய நான்காம் இடம் கற்புத்தன்மையில் இருக்கக்கூடியவர், பூர்வ புண்ணியாதியும் இருக்கக்கூடியவர் சனீஸ்வரன். அவர் எங்கே போறாரு? அவருடைய விரயச்சனிலிருந்து உங்க வீட்டுக்கு போறாரு, மீனத்துக்கு போறாரு. அப்போ உங்க ராசிக்கு நாலுக்கு அஞ்சுக்கு உரியவர் ஆறாம் இடம் போகும்போது ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது உங்களுக்கு சனி ராசி, சனீஸ்வருடைய பயிற்சி. அடுத்து குரு பயிற்சி சொல்லவே வேண்டாம்.
சொல்லவே வேண்டாம். குருப்பெயர்ச்சி உங்களுக்கு சொல்ல வேண்டாம். குருப்பெயர்ச்சி தான் நான் உங்களுக்கு பிற்பகுதின்னு சொன்னேன். அப்போ குருப்பெயர்ச்சி உங்களுக்கு ஆறு மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், அஞ்சு நாலாவது மாதம் குருப்பெயர்ச்சி மே மாதம் பதினஞ்சுக்கு மேலே அழகான வாழ்க்கை. யாருக்கு? துலாமுக்கு. எப்படிப்பட்ட வாழ்க்கை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்தது உங்களுடைய ராசிக்கு ராகு கேது பயிற்சி மத்தியமமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்போ ஆ இப்போ ஆறில் இருக்கிறத விட இனி அஞ்சுக்கு வர போகிறார், அது மத்தியமமாக இருக்கும். அதனால் நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் கொஞ்சம் மார்ச்சுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய மகத்தான வெற்றியை கொடுக்கும் ஆண்டாக மலர்கின்றது. விவசாயம் விவசாயம் மூன்று பாருங்க. விவசாயம் வெள்ளை சம்பந்தப்பட்டது. முள்ளங்கிலிருந்து, மல்லிகையிலிருந்து, ஜம்பங்கிலிருந்து, பாரிசாதத்திலிருந்து, மனோரஞ்சிதிலிருந்து, மறிக்கொழுந்திலிருந்து அனைத்து வாசம் உள்ள மலர்கள், அனைத்தும் வெள்ளை உள்ள மலர்கள், அனைத்தும் வெண்மை வெள்ளைப்பட்ட வஸ்திரங்கள் எல்லாமே இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு, பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் வெற்றிக்கு மேல் வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. உங்களுடைய லக்கு நம்பர் உங்களுக்கு ஐந்து. கண்டிப்பாக நாற்பத்தொன்னில் பேர் வைங்க. கமர்ஷியல் நம்பர் அது அற்புதமாக வேலை செய்யும். நாற்பத்தொன்னில் அதில் பிஸ்னஸ் வியாபாரத்துக்கு நாற்பத்தொன்னில் வச்சா மிக அபரிதமான வேலை செய்யும். அதுக்கடுத்தது உங்களுக்கு ப்ளூ சம்மந்தப்பட்ட கொஞ்சம் வெள்ளை, வெள்ளையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ப்ளூ சம்மந்தப்பட்டதையும் எடுத்துக்கலாம். அந்த கருப்பு சம்மந்தப்பட்டதையும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு சனீஸ்வரர் அதில் உச்சம் பெறுகிறார். துலாமில் வந்து சனீஸ்வரர் உச்சம் பெறுகிறதுனால அந்த கருப்பு சம்மந்தப்பட்டது, ப்ளூ சம்மந்தப்பட்டது, வெள்ளை ஃபஸ்ட் சாய்ஸ் வெள்ளை, இதெல்லாம் எடுத்துட்டு உங்கள் ராசிக்கு அஞ்சு நம்பரை பயன்படுத்திக்கோங்க. வண்டி வாங்குங்க, வெள்ளை வண்டி வாங்குங்க, அற்புதமாக இருக்கும். லைட்டு ப்ளூ கூட எடுத்துக்கோங்க, அதுவும் உங்களுக்கு யோக பலனை கொடுக்கும். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு மகத்தான ஆண்டாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.